ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான தீபாவளி அதிரசம் தாங்க செய்ய போகிறோம். தீபாவளினாலே அதிரசமும் பட்டாசும் தாங்க நமக்கு ஞாபகம் வரும். இந்த அதிரசத்தை வாங்க சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. வாங்க தீபாவளி பலகாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை அரிசி 4 கப்பு போட்டுக்கலாங்க. அதாவது 1 கிலோங்க. இது ரேஷன் பச்சரிசி தாங்க. ரேஷன் பச்சரிசியில் லைட்டாக ஒரு ஸ்மெல் வருங்க. அந்த ஸ்மெல் போகிறதுக்காக 1 டீஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணி தண்ணியில் 4 டைமு நல்லா சுத்தமாக கழுவிக்கலாங்க. அப்போ தாங்க பச்சரிசி நமக்கு ரொம்ப சூப்பராகவும் கிடைக்கும், அதிரசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சரிசியை நல்லா அமுத்தி நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாங்க. அப்போ தாங்க அதில் உள்ள ஸ்மெல்லெல்லாம் போய் அதில் உள்ள குப்பையும் நீங்கி நமக்கு இந்த மாதிரி நல்லா வெள்ளையாக சுத்தமாக கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வர்ணிஸ் கிச்சனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. இதை 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அரிசி நல்லா ஊறினாதாங்க நமக்கு அதிரசம் நல்லா சூப்பராக கிடைக்குங்க. இப்போது அரிசி பாருங்கள் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த அரிசியை ஒரு சின்ன வடித்தட்டு வச்சு வடிகட்டிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுக்கலாங்க. டேபிள் மேலே ஒரு வெள்ளை துணியை விரித்து அது மேலே இந்த அரிசியை நல்லா பரப்பி விட்டு 20 நிமிஷத்துக்கு நல்லா காய வச்சுக்கலாங்க. அரிசியை வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க. வெயிலில் காய வச்சுட்டா நமக்கு அதிரசம் பொறு பொறுன்னு எல்லாம் உடஞ்சி போயிருங்க. இந்த மாதிரி ஃபேன் காற்றுல 20 நிமிஷம் காய வச்சுட்டு எடுக்கணுங்க. அப்பப்போ 10 நிமிஷத்துக்கு ஒருக்க வந்து இந்த மாதிரி லைட்டாக அப்படியே தடவி விடும்போது அடியில் உள்ள ஈர அரிசியெல்லாம் மேலே வருங்க. இந்த மாதிரி கையில் லைட்டாக ஒட்டணுங்க. ஈரம் ஒட்டக்கூடாதுங்க, அரிசி மட்டும் ஒட்டணுங்க. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசியை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இந்த மாவை ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அடியில் ரவை பதத்துக்கு வரும்போது இதை மறுபடியும் அரைச்சிக்கலாங்க. ஜலிச்ச மாவை இந்த மாதிரி கை வச்சு அமுத்தி விட்டுக்கணுங்க. அப்போ தாங்க காயாமல் இருக்கும். அடுப்பில் அடிகனமான குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் 3/4 கிலோ வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுப்பை சிம்மிலே வச்சு அப்படியே பாகை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லம் எல்லாம் நல்லா தண்ணியில் கரைஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. அப்போ தாங்க அடியில் உள்ள தூசி மண் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நல்லா போய் நமக்கு சுத்தமான பாகு கிடைக்குங்க. இந்த வடியிலே பாருங்கள் எத்தனை தூசி இருக்குன்னு. இதோடு நம்ம செய்யக்கூடாதுங்க. இந்த மாதிரி வடிகட்டிட்டு மறுபடியும் அதே குக்கரில் ஊற்றி மறுபடியும் பாகு காய்ச்சிக்கலாங்க.
அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா காய்ச்சிக்கலாங்க. 1 டீஸ்பூன் சுக்கு பொடி போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி இனிப்பு எது செஞ்சாலும் உப்பு போட்டு செஞ்சாதாங்க அதோட டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. பாகு நல்லா கரைஞ்சி நுர வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இருந்து நம்ம பாகு பதம் செக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சமாக தண்ணியில் பாகு எடுத்து ஊற்றி பார்க்கணுங்க. தண்ணியில் பாகு பாருங்கள் கரைய ஆரம்பிச்சிருச்சுங்க. மறுபடியும் காய்ச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அடுத்து விடாமல் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் பாகு பதம் செக் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிருங்க. மறுபடியும் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி பாகு பதம் செக் பண்ணிக்கலாங்க. பாகு கரையாமல் அப்படியே நிற்கிதுங்க. ஆனால் எடுத்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுக்க வரும்போது பால் மாதிரி உருட்டை வரமாட்டேங்குது பாருங்கள். அப்படின்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் பாகுக்கு நல்லா காய்ச்சணுங்க. இப்போ செக் பண்ணிக்கலாங்க. பாகு பாருங்கள் கரையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து நம்ம கையில் எடுத்து உருண்டை பிடிச்சி பார்ப்போங்க. பாருங்கள், உருண்டை பிடிக்க எவ்வளோ பால் மாதிரி சூப்பராக சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போது நம்ம ஏற்கனவே மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதிரச மாவு. அந்த மாவில் இந்த பாகை ஊற்றி நல்லா கிண்ட ஆரம்பிச்சிடணுங்க. இந்த ப்ராசஸை ரொம்ப வேகமாக செய்யணுங்க. இல்லைன்னா மாவு சும்மா கட்டி கட்டியாயிருங்க. அதெல்லாம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிடணுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதா இருந்தால் வேறு ஒரு தடவை ஊற்ற சொல்லி நீங்கள் கிளறி விடுங்கங்க. அப்போ தாங்க நல்லா கிடைக்குங்க. நான் ஆல்ரெடி நிறைய டைம் செஞ்சுருக்கங்காட்டியும் எனக்கு பழக்கம் இருக்குதுங்க. அதனால் நான் ஒரே ஆள் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுருவேங்க. அதிரசம் நமக்கு சூப்பராக வர்றது இந்த பாகு பதத்தில் தாங்க இருக்குது. பாகு காய்ச்சும் போது ரொம்ப கவனமாக நல்லா கிண்டி விட்டு சிம்மிலே வச்சு நல்லா காய்ச்சி எடுக்கணுங்க. இந்த பால் ஸ்டேஜ் வரும்போது ஆஃப் பண்ணிடணுங்க. அப்போ தாங்க இந்த மாதிரி அதிரச மாவு நமக்கு சூப்பராக வருங்க.
அதிரச மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இன்னும் ஒரு பாத்திரத்தில், தண்ணி படாத பாத்திரத்தில், நல்லா காய வச்ச பாத்திரத்தில் இந்த மாவை மாற்றிக்கலாங்க. இது பாருங்கள், லேயர் லேயராக எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இதில் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. 2 டீஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டுக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அதிரச மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சிடணுங்க. மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தாங்க மூடி போட்டு மூடி வைக்கணுங்க. சூடாக இருக்கும்போது மூடி போட்டு மூடி வைக்கும்போது எல்லாமே வேர்த்து மாவு ஃபுல்லாக கெட்டு போயிருங்க. அதிரச மாவை தண்ணி படாத இடத்துல 2 நாளைக்கு அப்படியே வச்சிடலாங்க. 2 நாளைக்கு அப்புறம் அதிரச மாவை எடுத்து பார்ப்போம் பாருங்கள். சூப்பராக நல்லா ஊறி செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து பார்த்தா நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். லூஸாக கொல கொலன்னு இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ டைட்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு. சின்ன வாழை இலை எடுத்துக்கலாங்க. அதில் லைட்டாக நெய் தடவி விட்டுக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அதிரச மாவில் சின்ன உருண்டையை எடுத்துக்கலாங்க. எடுத்த உருண்டையை அந்த வாழை இலையில் லைட்டாக தட்டி விட்டுக்கலாங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி லைட்டாக அமுத்தி விட்டாலே போதுங்க. இந்த மாதிரி அமுத்துனதுக்கப்புறம் நடுவில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கலாங்க. ஏன்னா ஓட்டை போட்டு செஞ்சாதாங்க அதிரசம் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. அடுப்பில் 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாங்க. எண்ணெய் ரொம்ப காயக்கூடாதுங்க. லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அதிரசத்தை அதில் போட்டுக்கலாங்க. ஒரு அதிரசம் லைட்டாக மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் இன்னொரு அதிரசத்தை போட்டுக்கலாங்க. இப்போது அதிரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒன்று ஒன்றா அதிரசத்தை எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செம்மையாக ரெடி ஆயிடுச்சுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிரசத்தை இதே மாதிரி இதே அளவுகளோட நான் சொன்ன இதே மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி ஸ்பெஷலாக இந்த அதிரசம் ரொம்ப சூப்பராக வருங்க. தீபாவளினாலே அதிரசம் தாங்க. அதிரசத்தை சூப்பராக செய்யணும்னா இந்த மெத்தடில் Varunis Kitchen பார்த்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த அதிரசத்தை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ ஒன்றுக்குன்னே வருங்க. Happy Deepavali friends. Thank you friends. Thank you for வாட்சிங்.